ஹாய் உறவுகளே, அதிராம்பட்டினத்தில் இன்று இருபத்தி மூணாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திமுக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அந்த வீடியோ.
செம்ம போட்டு வாங்க. செம்ம போர்டு போட்டிருக்காப்புல பார்த்தா.
பொறுப்பாளர் நீண்ட காலம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கைகளை பிடிப்பான நிலையில் நம்முடைய தொகுதி பொறுப்பாளராக இருக்கின்ற அருமை தோழர் நிர்வாகிகளே, வருகை இருக்கின்ற ஒன்றிய கழக, நகர கழக, பேரூர் கழகத்துறை செயலாளர்களே, கிளைக்கழகத்துறை செயலாளர்களே, நம்முடைய அதிராம்பட்டினம் பகுதியுடைய கிழக்கு பகுதியுடைய செயலாளர் அருமை தம்பி குணசேகரன் அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற மேற்கு பகுதியுடைய செயலாளர் அஸ்லாம் அவர்களே, வருகை வந்திருக்கின்ற பெரியவர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியிலே மிக தமிழ்நாட்டுடைய பெருமைகளையும் பீகார் மாநிலத்தில் நம்முடைய தலைவருடைய பேச்சையும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொகுதி பொறுப்பாளர் சொன்னது போல் இந்த அதிராம்பட்டினம் ஒரு காலத்தில் பேரூராட்சியாக இருந்தது. பல ஆண்டு காலமாக பேரூராட்சி. நம்முடைய தலைவர் வந்ததற்கு பின்னால் நம்முடைய நகராட்சியுடைய வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் அவர்கள் இது நகராட்சி ஆக்கப்பட்டு நகராட்சியிலையும் அலுவலகம் இல்லாமல் இருந்தது. அதிராம்பட்டினம் எப்பொழுதுமே திராவிட முன்னேற்றத்துறை கோட்டையாக இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் எல்லாம் வருகின்ற காலங்களிலே இந்த இயக்கத்திற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேராவூரணி தொகுதியினுடைய.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத say no to drugs and D M K, இவரோட title say no to drugs and D M K. ட்ரக்கை பத்தி யார் பேசுறது? ஒரு விவசாயம் இல்லாம போச்சு. அதே போல நம்முடைய ரொம்ப தூரமா நீங்க எடுத்துக்க வேணாம், அந்த பொய்யை வைத்து எப்படி மாற்றுகிறார்கள் அப்படின்னு, அதை வைத்து எப்படி இன்றைக்கு இந்த வாக்கு திருட்டின் மூலமாக இவர்கள் ஈடுபடுகிறார்கள் என்பதை நம்மால் நிரூபிக்க முடியும். நம்முடைய மரியாதைக்குரிய துணை முதல்வர் பேசினார், சமூகத்தில் நிகழும் ஏற்றத்தாழ்வுகளை பற்றி பேசினார், சமூகத்திலே நடக்கும் சாதிய கொடுமைகளை பற்றி பேசினார், அதை ஆதரிக்கும் சித்தாந்தத்தை அழிக்க வேண்டும் என்று பேசினார். ஆனால் அமித் மால்வியா என்கின்ற பாஜகவுடைய தலைமை, ஐடி ஹெட்டுடைய தலைமை என்ன சொன்னார்? உதயநிதி ஸ்டாலின் இந்து மதத்துக்கு எதிராக பேசுகிறார், he is calling for genocide against Hindus அப்படின்னு ஒரு பொய்யை பரப்பினார்கள். அந்த பரப்பப்பட்ட பொய்யுடைய விளைவு நீங்க சாதாரண விஷயம் கிடையாது. பாஜகவை நாம் இன்றைக்கு எதிர்கொள்வது, நம்முடைய முதல்வர் எதிர்கொள்கிறார். அப்படி எதிர்கொள்வதனால் அவரை உயர இந்த இஸ்லாமிய சமூகம் குறிப்பாக உயர்வாக பார்க்கிறது என்று சொன்னால், இந்தியாவில் பல முதல்வர்களால் சாதித்து காட்ட முடியாத, இந்தியாவில் பல முதல்வர்களால் அதை எதிர்த்து உறுதியாக நிற்க முடியாத ஒரு நிலையில் நம்முடைய தமிழக முதல்வர் தான் பாரதிய ஜனதா கட்சியின் அத்தனை பொய்யை, புரட்டை எதிர்ப்புகளை தாண்டி வெற்றிகரமான ஒரு மாநிலத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். எல்லாம் எதிர்ப்பாங்க, ஆனா முடிவு அவர்களுக்கு சிறையாகவோ அல்லது அவர்களுக்கு பாஜகவுக்கு பணிந்து செல்ல வேண்டியதாகவோ இருக்கும். ஆனால் நம்முடைய முதல்வர் எதிர்ப்பதோடு மட்டுமல்லாமல் எங்களுடைய சித்தாந்தத்திற்கு எதிராக நீங்கள் சர்வ சிக்ஷா அபியானுடைய திட்டத்தில் இரண்டாயிரம் கோடியை நீங்கள் தராவிட்டாலும் தமிழ்நாடு தன்னிகர் மாநிலம், தன்னகத்தே தன்னாம் தன்னிறைவு பெற்ற மாநிலம், எங்களால் இந்த சித்தாந்தத்தை காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாத ஒரு மாநிலத்தை நடத்த முடியும் என்று இந்தியாவில் ஒரு முதல்வர் திகழ்கிறார் என்று சொன்னால் அது தமிழகத்தின் முதல்வர் மட்டும்தான் என்பதை இந்த வரலாறு மறக்காது. பொய்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலம் என்கிறார்கள். ஆனால் மாறாக நாங்கள் வந்து தேசிய கட்சியில் இருப்பதனால் நாம் நம்ம பயணம் போற அத்தனை வட மாநிலத்திலும் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு மாநிலமாக இந்த மாநிலம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போல குறிப்பாக வட மாநிலத்திற்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலம் இந்த மாநிலம் என்று சொன்னார். அது ஒரு பெரிய பிரச்சாரமே பண்ணாங்க. அதுல ஒரு யூடியூபர் ஒரு ஒரு கட்டம் மேல போய் இத்தனை பேர் அடிச்சிட்டாங்க, இத்தனை பேர் கொன்னுட்டாங்க, இத்தனை பேர் தூக்க மாட்டாங்கன்னா அவன் வாழ்க்கையில இனிமே இப்படி ஒரு பதிவை போடணும்னு கனவில் கூட நினைக்க முடியாத அளவுக்கு அவனை சிறையில் அடைத்து, அவனை தேச பாதுகாப்பு சட்டத்திலே அடைத்து, இப்படிப்பட்ட பொய்யுரைகளுக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை என்று சாதித்து காட்டியவர் நம்முடைய தமிழக முதல்வர் என்பது வரலாறு மறக்காது. போயிட்டான், அதோடு போனவன் தான் இந்த பக்கமே திரும்பி வர்றது கிடையாது. ஆனால் நான் தமிழக முதல்வர் அவர்களோடு, நம்முடைய மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களோடு பீகாரிலே சென்ற போது இந்த வாக்கு திருட்டுக்கு எதிராக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த யாத்திரையில் மக்களின் மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை நாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே அந்த மக்களுடைய மனநிலை என்னவா இருந்துச்சுன்னா, நாம இந்த ஊர்ல நம்ம பார்க்கிறோம், நம்ம முதல்வர் இங்க கிராஸ் பண்ணி போனா கூட சர்ன்னு போயிடுவாங்க. ஆனால் பீகாரிலே மிகப்பெரிய மக்கள் எழுச்சி. அந்த எழுச்சிக்கு முக்கியமான காரணம், அந்த எழுச்சிக்கு மிக முக்கியமான காரணம் அந்த மண்ணின் மக்களுடைய உள்ளங்களிலே ஒரு விசுவாசம் இருக்கிறது. நாம் நம்முடைய மண்ணில் வாழ முடியாம, உணவருந்த முடியாம நாம் செல்லுகின்ற ஒரு மாநிலம் நமக்கு உணவளிக்கின்ற மாநிலத்தின் முதல்வர் வருகிறார் என்று அந்த மாநில மக்களின் உணர்வை, நன்றி உணர்வை என்னால் பார்க்க முடிந்தது. முதல்வர் பேசும் பொழுது மக்கள் ஆர்ப்பரிக்கிறார்கள் என்றால் இவங்க சொல்ற மாதிரி ஒரு பொய் உண்மையா இருந்துருச்சுன்னு சொன்னா வடநாட்டுல இதை ஏத்துக்கல, வடநாட்டு மக்கள் வந்து வெறுப்பா இருக்கிறாங்க, பயங்கர கோபம். நான் போறதுக்கு முன்னால நிறைய பார்த்துட்டு இதே இதே என்ன வந்து என்கிட்ட என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, என்னோட தலைவர் செல்வ பெருந்தகை கூப்பிட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுவரை முதல்வர் அதை பத்தி என்னென்னலாம் பேசியிருக்காங்களோ எல்லாத்தையும் நீங்க பார்த்துக்கங்க குமாரி, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு. அது சம்பந்தமான எக்ஸ்ல உள்ளது, ஃபேஸ்புக்ல இருக்கிறது எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது அதுல இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா, முதல் ஸ்டாலின் வராரா பாரு, அந்த பீகார் மக்கள் என்ன பண்ண போறாங்க, ஆ ஊன்னாங்க. எனக்கே ஒரு லேசா யோசனையா இருந்தது, ஓ அந்த அளவுக்கு, ஏன்னா ஃபுல்லா சங்கி மென்டாலிட்டி உள்ள ஸ்டேட் ஆச்சே, ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு. இவனுங்க கட்டி வச்சிருந்த அத்தனை பில்டப்பும், அட இதைத்தான் நீங்க நைட்டெல்லாம் உட்காந்து ஒட்டிட்டு இருந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் இறங்கி அங்க போய் தான் தலைவர் ராகுல் காந்தி கூட சேர்ந்து ராகுல் காந்தி அவர்களோடு மேடைக்கு போகணும். இங்க ஏர்போர்ட்ல இருந்து தலைவர்களை சந்திக்க செல்லும் போது நம்முடைய முதல்வர் தான் தனியா போறார். ஐ மீன் லீடர்னு பார்த்தா அவங்க மட்டும்தான். அப்படி செல்லும் பொழுதே மக்களுடைய ஆரவாரம், அந்த பீகார் மக்களுடைய நன்றி நன்றி பொங்கிய ஒரு உணர்வு, ஒரு வரவேற்பு அங்கு நம்மால் காண முடிந்தது. எப்போது ஒரு திருடன் இதுக்கு மேல நம்மளால பொய் சொல்ல முடியாது, பொய் சொல்லி வாக்கு பெற்றது போதும், இதுக்கு மேல நாம பொய்யை பேசியே நம்மால் வாக்குகளை பெற முடியாது என்பது அவர்களுக்கு உறுதியானதோ அப்போதுதான் கடந்த தேர்தலிலே இவர்கள் வாக்கு திருட்டில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட எக்ஸ்போசர், எப்படி எப்படி அந்த எந்த அளவுக்கு இவங்க எக்ஸ்போஸ் ஆனாங்க அப்படின்னா, தான் எந்தெந்த மாநிலங்களில் ஜெயிக்க முடியாது. உங்களுக்கு எல்லாம் ஒன்றை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த வாக்கு திருட்டு தொடங்கியது மகாராஷ்டிராவிலே. ஹரியானாவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் சேர்ந்து தேர்தல் வர வேண்டியது. காரணமே அதுக்கு முன்னால் எப்ப தொடங்குச்சு அப்படின்னு சொன்னா தேர்தல் ஆணையர்களை நியமிக்கும் முறை. தேர்தல் அப்படின்னா எதிர்கட்சியிலிருந்து ஒரு உறுப்பினர், உச்சநீதிமன்ற நீதிபதி, பிரதமர், சட்ட அமைச்சர், நாலு பேர் இருப்பாங்க. நாலு பேர் சேர்ந்து தேர்தல் ஆணையர்களை நியமிப்பார்கள். இதுக்கு இடையில அருண் கோயல் அப்படின்னு ஒரு தேர்தல் ஆணையரை நியமித்தார். அந்த அருண் கோயல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பஞ்சாப் கேடர் ஐஏஎஸ் ஆபீசர். அவரை நியமித்தவுடன் வழக்குகள் பாய்ந்தது உச்ச நீதிமன்றத்தில். இப்படி எப்படி நியமிக்க முடியும்?
اللهم صل على سيدنا محمد. حي على الصلاة، حي على الفلاح، قد قامت الصلاة، قد قامت الصلاة. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.